இன்னைக்கு ஆச்சி சமையலில் தீபாவளி ஸ்வீட் ரெசிபியாக மோட்டிச்சோர் லட்டு தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் அதே டெக்ஸ்சர்லேயே இருக்கும். இதை நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பிகினர்ஸ், நியூ கப்புள்ஸ் எல்லாருமே இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம்லேயே இது ரொம்ப சூப்பராக வரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரெண்டு கப் போல் கடலை மாவு எடுத்துக்கலாம். நல்லா கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. இது மெஷரிங் கப்பில் தான் அளக்கணும்னு கிடையாது, டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. ஆனால் கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ சலடையில் சேர்த்துட்டு ரெண்டு தடவை போல் சலிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவு சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட அரை ஸ்பூன் போல் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். எந்த கப்பில் கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவு தான் தண்ணி தேவைப்படும். நீங்கள் ரொம்ப திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இது கூட இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு பூந்தி கரண்டியில் வந்து மாவு சேர்த்துடலாம். மாவு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து அழகாக விழுந்துடும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். பூந்தி கரண்டி இல்லை அப்படின்னா இது வந்து எப்படி பொரிக்கணும்னு நான் அடுத்து செஞ்சு காட்டுறேன். இந்த பூந்தி வந்து கிறிஸ்பியாக வந்து வேகக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம எடுத்துடணும். மாவு இல்லாமல் வெந்திருந்தாலே போதும். இது எடுத்துடலாம். ஒவ்வொரு தடவையும் பூந்தி பொரிக்கும் போது இந்த கரண்டியை வந்து நம்ம கழுவிட்டு கழுவிட்டு தான் பூந்தி பொரிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஹோலில் வந்து மாவு அடைச்சிக்கிட்டே இருக்கும். பூந்தி கரண்டி இல்லாமல் எப்படி பொரிக்கிறதுன்னு காட்டுறேன். மாவை கலந்துட்டு எண்ணெயில் அப்படியே டேரெக்டாக ஊற்றி விட வேண்டியதாக கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. கிறிஸ்பியாக வேகக்கூடாது, மாவு இல்லாமல் வெந்திருந்தாலே போதும். எடுத்துடலாம். பூந்தி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பூ போல் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். பல்ஸ் மோடில் போட்டு நல்லா அந்த மாதிரி பூ பூவாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பூந்தி எல்லாமே நல்லா அந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் எந்த கப்பில் கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் போல் சீனி சேர்த்துக்கலாம். அதே கப்லையே அரை கப் போல் தண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் போல் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து கலந்து விட்டுறலாம். சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சி அஞ்சு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இந்த மோட்டிச்சூர் லட்டுக்கு வந்து பாகுபதம் அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பூந்தியை உள்ளே சேர்த்துடலாம். இதில் வந்து கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு சேர்த்துடலாம். சாரப்பருப்பு இல்லைன்னா முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த சிரப் கூட கலந்து விட்டுறணும்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போல் நெய் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டுறலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். லிட்டில் வந்து இந்த மாதிரி ஹோல் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைனா வந்து வேர்வை வடிஞ்சு அதுக்குள்ளேயே விழுந்துரும். இல்லைனா மூடியை வந்து பாதியாக போட்டு மூடி வச்சுருங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம லட்டு பிடிக்க வேண்டியதான். ஒரே ஷேப்பில் வரணும் அப்படின்னா ஏதாச்சும் வந்து ஒரு கரண்டி எடுத்து அதில் வந்து நம்ம லட்டு எடுத்து அதை நீங்கள் பிடிக்க வேண்டியதுதான். இந்த மோட்டிச்சூர் லட்டுக்கு பாகுபதம் எதுவுமே கிடையாது. இது அழகாக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட மோட்டிச்சூர் லட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.